நம்முடைய தேசம், நம்முடைய நாடு, நம்முடைய ஒற்றுமை, பல நாடுகளும் நம்மளை திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஒற்றுமையுடன் பல்வேறு சமூகத்தினர், பல்வேறு மதத்தினர் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த இந்தியாவை நாசகதி ஆக்குவதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அறிக்கையை வெளியிட்டிருக்கும் மத்திய அரசை எதிர்த்து இந்த வீடியோ. ஏன் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிற நிகழ்வை வந்து அவங்க அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதனுடைய விளைவுகள் பார்த்தீங்கன்னா மிகவும் மோசமாக இருக்கும். ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே கொடி, ஒரே சின்னம், ஒரே கட்சி, எந்த விதமான மாநிலங்களுக்கும் அந்தஸ்து இல்லை. நான் வைத்ததுதான் சட்டம், நான் நினைத்ததெல்லாம் நடக்க வேண்டும். என்னுடைய இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலியமாக ஒரே நாட்டில் ஒரே மொழி, இந்தி மொழி, வேற எந்த மொழியும் பேசக்கூடாது. ஒரே தேர்தல் நடைபெறும், ஒரே தேர்தலில் நான் தான் வெற்றி பெறுவேன், நான் அரசாங்கம் ஆள்வேன், நான் ராஜா என்று மிகப்பெரிய பகல் கனவு கண்டு கொண்டிருக்கும் நரேந்திர மோடி அவர்களே, உங்கள் கனவு இங்கு பலிக்காது. கண்டிப்பாக உங்கள் கனவு பொய்த்து போய்விடும் என்பதை தெளிவாக இந்த வீடியோ மூலம் நான் விளக்கமாக சொல்கிறேன். நம்மளோட சேனலை இதுதான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் தவறாமல் உங்களால் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னே தெரியல. 2016 வந்தாங்க, 2019 என்னன்னாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல்னாங்க. இப்போ மறுபடியும் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்னு கொண்டு வராங்க. ஏன் கொண்டு வராங்கிறத ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கணும். அவங்களால அடுத்த தடவை தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்க முடியுமோ இல்லை கூட்டணியோட ஆட்சி அமைக்க முடியுமோங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் அவர்களுக்குள் எழும்பி விட்டது. இரண்டாவது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநிலங்களுக்கான அந்தஸ்துகள் அதிகமாகி இருக்கிறது. மாநிலங்களின் உரிமைகள் வந்து மிகவும் பலமாக இருக்கிறது. இதை எல்லாத்தையும் வந்து நம்ம சொல்றத மாநிலங்கள் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இதை எல்லாத்தையும் அடக்குமுறைக்குள்ள கொண்டு வரணும். எல்லா மாநிலத்தையும் இந்தியா முழுக்க பாரதிய ஜனதா கொடி பறக்கணும், இந்தியா முழுக்க காவி உடையா இருக்கணும், இந்து முஸ்லீம் அப்படிங்கிற முஸ்லீம்ங்கிறவங்க வந்து இந்தியாக்குள்ளே இருக்கவே கூடாது, கிறிஸ்துவர்கள் இந்தியாக்குள்ளே இருக்கவே கூடாது, எல்லாமே வந்து இந்துக்களாகவே மாற்றிடணும். அதுக்கு முதல் படியாக என்ன பண்ணலான்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிற அறிவிப்பை வெளியிட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் வச்சு ஒரே தேர்தலில் பாரதிய ஜனதா வெற்றி அடைந்து இந்தியா முழுவதும் வந்து பாரதிய ஜனதா வந்து ஆட்சி அமைக்கும் போது எந்த விதமான மாநிலங்களுக்கும் அந்தஸ்துக்கள் இருக்காத போதில் அவர்கள் சொல்வதை நாம் கேட்க வேண்டும்ங்கிறது தான் வந்து பாரதிய ஜனதாவுடைய தொலைநோக்கு பார்வை. அந்த தொலைநோக்கு பார்வை எந்த நாளிலும் நடைபெறாது, எந்த பகல் கனவு கண்டாலும் நடக்காது, அது நடைபெறவும் விடவும் மாட்டோம். இந்தியா வந்து மிகப்பெரிய ஒற்றுமையான ஒரு தேசம், ஓகேங்களா?
வந்தோரை வாழ வைப்பது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுடைய வந்து எப்பவுமே யார் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அவங்கள வந்து வாழ வச்சு தான் பழக்கம். இன்னைக்கு இந்த இந்தியாவில் இப்படி ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிற இந்த விஷயத்தை வந்து அவங்க வந்து ஒப்புதல் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஒப்புதலை எதிர்த்து நாம் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதை வந்து வெளிப்படுத்த வேண்டும். அதை அவரவர் பார்வையில் அவரவர்கள் எந்தெந்த பார்வையில் வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்தந்த பார்வையில் ஒற்றுமையுடன் இதை எதிர்த்து நாம் போராடினால் கண்டிப்பாக இதை வந்து அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த விஷயங்கள் வந்து நடைமுறைக்கு வரத்துக்கு சாத்தியம் இல்லை. இருந்தாலும் இதை எதிர்ப்பை நம்ம காட்ட வேண்டும். கோ பேக் மோடி அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க. கோ பேக் மோடிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப பழசு. இது வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிற இந்த வார்த்தையை இனி அவங்க என்றைக்குமே பயன்படுத்தக்கூடாத அளவுக்கு நீங்கள் உங்களுடைய எதிர்ப்பை நீங்கள் கண்டிப்பாக காட்டணும். உங்கள் ஒவ்வொருத்தரும் அதோட கடமை, உங்களை ஒவ்வொருத்தருடைய கடமை வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்க்கிறது தான். அதை இந்த வீடியோ மூலம் பதிவு பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒரு சுயமரியாதையோடையும் ஓகேங்க சமத்துவத்தோடையும் ஓகேங்களா நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் வச்சு நம்ம எல்லாத்தையும் அடிமையாக்கணும்னு பார்க்குறாங்க. மறுபடியும் நம்மளை பழைய மாதிரி கொண்டு போக பார்க்குறாங்க. ஜாதி மத பேதம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழர்களையும் நீங்கள் வந்து மதத்தை பார்க்க வச்சிருவாங்க போல இருக்கு. இந்த நடைமுறை வந்தால் கண்டிப்பாக அதுதான் நடைபெறும். அதை தவிர்ப்பதற்கு உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய எதிர்ப்பை வந்து நீங்கள் காட்டி தான் ஆகணும். காட்டுவீங்க, காட்டிக்கிட்டே இருங்க. இதில் என்னென்ன பின்விளைவுகள்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன காரணம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அவங்க சொல்கிற காரணத்தெல்லாம் ஏற்றுக்கவே முடியல. அவங்க சொல்கிற காரணத்தில் மெயினான காரணம் என்னென்னா, ஒரு 300 நாளைக்கு நாங்கள் தேர்தல் நடத்திக்கிட்டே இருக்கிறோம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும். அதனால் நாங்கள் ஒரே தேர்தலாக, ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே டைமில் முடிஞ்சிரும். எங்களுடைய சட்டங்கள்லாம் வந்து உடனே நடைமுறைக்கு வந்துடும், எல்லோருக்கும் அது பயனுடையதாக மாறிடும். இப்போ வந்து யூபியில் ஒரு தேர்தல் நடக்குது, ஒரு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பீகாரில் ஒரு தேர்தல் நடக்குது, அடுத்த ஒரு வருஷம் கழிச்சிங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்குது. அப்போ மத்திய அரசோடைய திட்டங்கள்லாம் வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சென்றடைகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. அதனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் வச்சோன்னா எல்லோருக்கும் ஒரே டைமில் எங்களுடைய திட்டங்கள்லாம் உங்களை சென்றடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நகைச்சுவையாக இருக்குது. இவங்களுடைய திட்டங்கள் வந்து நம்மளை வந்து சென்றடைகிறதுக்கு லேட்டாகிறதுனால இவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப நகைச்சுவையாக இருக்குது, அதை விட்டுருவோம். என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு இல்லைங்களா? அந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு கட்ட தேர்தலாக தமிழ்நாட்டில் 40 MP தொகுதி ஒரே கட்டமாக நடந்துச்சு தேர்தல். இதே வந்து பீகாரில், உத்தரப்பிரதேசத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கட்டம், 7 கட்டம், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் 4 கட்டம், 5 கட்டம், 3 கட்டம், 2 கட்டம். ஏன் இவ்வளோ பேசுகிற நீங்கள் ஒரு கட்டமாக நீங்கள் முயற்சி பண்ணீங்களா? அட்லீஸ்ட் 2 கட்டமாவது முயற்சி பண்ணீங்களா? ஏன் பண்ண முடியல அப்படின்னா அதுக்கான நிறைய இந்த விஷயம் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறதுக்கு பல விஷயங்கள் உதாரணமாக சொல்லலாம். அதில் மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஓட்டிங் மிஷினை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை, கரெக்டான ஓட்டர்ஸ் லிஸ்ட்டே நம்மக்கிட்ட இல்லை. ரெண்டாவது, எல்லாரையும் ஒரே டைமில் ஒரே தேர்தல் தேதியில் வந்து இந்தியா முழுவதும் நம்ம வந்து தேர்தல் நடத்தணும் அப்படின்னா அத்தனைக்கும் தேர்தல் அதிகாரிகளை வந்து கரெக்டாக நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட இந்தியா முழுவதும் தேர்தல் அதிகாரிகள், பக்காவாக தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகள் நம்மக்கிட்ட இல்லை. இரண்டாவது என்னன்னா அந்த தேர்தலை பாதுகாப்பதற்காக ஓகேங்களா நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு வந்து படை இருக்கா? இராணுவ படையை வந்து அனுப்பி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நம்ம வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியுமா? போலீஸு ப்ளஸ்ஸு இராணுவ படையை அனுப்பி பாதுகாப்பு கொடுக்க முடியுமா? இதில் நக்சலைட்டு இருக்கிற பகுதிகள்லாம் இருக்குது, அங்கேயும் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரே நாடு ஒரே தேர்தல்னு அப்படி நடைபெறுமானால் அதில் ஏகப்பட்ட சட்ட சிக்கல்கள் உண்டு. சரி, அப்படியும் நடைபெற்று முடிந்து விட்டது அப்படி என்றால் நீங்கள் மத்தியில் ஆட்சி செய்யும் ஒருவர் அந்த ஆட்சி கலைக்கப்படும் பட்சத்தில் உடனே மறுபடியும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று முறை வந்து மறுபடியும் வரும் அப்படின்னா இது எதற்காக? அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை நடைபெற்று கொண்டிருக்கு. இப்போ 2029 ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை ஆரம்பிக்கப்பட்டால் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இதில் பல மாநிலங்கள் வந்து சட்டசபையில் இருக்கும் அந்த உறுப்பினர், அந்த முதலமைச்சர், தமிழ்நாடு மாநில அவைகள் அனைத்தும் கலைக்கப்பட்டு மாநில அவைகளுக்கும் தேர்தல் நடைபெற்று, சட்டமன்றத்துக்கும் தேர்தல் நடைபெற்று, நாடாளுமன்றத்துக்கும் தேர்தல் நடைபெறும். ஒரே கட்டமாக அனைத்து தேர்தல்களும் ஒரே டைம்ல நடைபெறும் அப்படி என்றால் இதற்கான சாத்திய கூறுகள் இனி அளவும் இல்லை. அதை தமிழ்நாட்டில் உள்ள நம்முடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதை வாய்ப்பே இல்லை, இதை வந்து ஆதாரமற்ற ஒரு நிகழ்வு, இது நடைபெறவும் கூடாது, நடைபெறவும் முடியாது அப்படி என்று சொல்லியிருக்கிறார். மற்றும் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சியினரும் வந்து இதை வந்து எதிர்க்கிறார்கள். ஒரு சில கட்சிகளை தவிர, பாரதிய ஜனதாவுடன் இணைந்திருக்கும் ஒரு சில கூட்டணி கட்சிகளை தவிர மற்ற அனைத்து கட்சிகளும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற முழக்கத்தை முழுமையாக எதிர்க்கிறார்கள். நாம் மட்டும் இல்லை, இந்தியாவில் உள்ள மிக மிக பெரிய கட்சிகளும் இதை வந்து எதிர்க்கிறார்கள். இந்த விஷயத்தை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் மிகவும் ஒரு எதிர்ப்பை நாம் காட்ட வேண்டும். எதிர்ப்பு எந்த அளவுக்கு என்றால், இனி ஒரு முறை கூட, இனி எப்போதும் கூட இவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற முறையை அறிமுகப்படுத்துவதற்கு தயங்க வேண்டும். அந்த அளவுக்கு உங்களுடைய எதிர்ப்புகளை நீங்கள் காட்ட வேண்டும். அந்த எதிர்ப்புகள் வந்து மிகவும் விழிப்புணர்வமாக இருக்க வேண்டும், மிகவும் ஆதாரபூர்வமாக அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும். உங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய தயங்காமல் உங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்யுங்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற முறை நமக்கு ஏற்றதல்ல, அது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இல்லை, அதை நடத்தவும் விடமாட்டோம். இனி அப்படி ஒரு நிகழ்வை நீங்கள் மறுபடியும் எடுத்து கூறுவதற்கு கூட அனுமதிக்க மாட்டோம் என்பதை இந்த வீடியோ மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழர்கள் ஒற்றுமையோடு இருப்போம். ஒரு பட குரலில் பேசுவோம், ஓங்காமல் ஒழிப்போம், போராடுவோம். எங்களுடைய சமத்துவத்தை விட்டு கொடுக்கவும் மாட்டோம். எங்களுடைய மரியாதை, கௌரவம், எங்களுடைய சொத்து, அதை நாங்கள் உங்களுக்கு தாரை வார்த்து கொடுக்க மாட்டோம். நீங்கள் பிரதமர் மோடி அவர்களே, நீங்கள் கொஞ்சம் யோசித்து உங்களுடைய ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிற முறையை வந்து கைவிட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு சில தொகுதிகள், ஒரு சில மாநிலங்களிலாவது உங்களால் ஆட்சியை தக்க வைத்து கொண்டு மீண்டும் ஒரு எதிர்க்கட்சியாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் இதை கண்டிப்பாக ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வந்தே தீருவேன் என்று நீங்கள் நினைத்தால் கண்டிப்பாக அடுத்த முறை எதிர்க்கட்சி தலைவராக கூட வருவீர்களா என்பதை யோசித்து தான் பார்க்க வேண்டும். இந்த விஷயத்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் எல்லோரும் விழிப்புணர்வுடன் சற்று யோசித்து பாருங்கள். நாமே ஒருவரை வளர்த்து அவரை நமக்கே எதிரியாக வந்து நிற்பார் என்று தெரியாமல் பலர் இன்று திகைத்து போய் நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வு இத்தோடு முடியட்டும். இனி ஒரு காலம் இவர்களின் இப்போன்ற நிகழ்வுகள் நடைபெறாமல் இருக்க நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டிய நேரம் இது. எதிர்ப்பை பதிவு செய்வோம், ஒற்றுமையோடு இருப்போம். மற்றொரு சிறந்த வீடியோவில் இணைவோம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.